Hello friends, welcome to Dhrona Academy. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பற்றி என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பேச்சுக்கலை. சரியா? நம்ம வந்து தமிழர்களின் பல்வேறு கலைகளை வந்து பார்த்திங்கன்னா ஓவியக்கலை, நாடகக்கலை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிற்பக்கலைன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு கலைகளை பற்றி பார்த்துருந்தோம். அந்த வகையில் இப்போ நம்ம வந்து பேச்சுக்கலையை பற்றி பார்க்க போகிறோம். சரியா? ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம சொல்ல முடியாது. இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி மட்டும் நம்ம வந்து ஒரு கிளான்ஸ் மட்டும் பார்த்துட்டு போயிடலாம். சரியா? ஏன்னா அந்த கலைகளில் பேச்சுக்கலைன்றது ஒரு இம்பார்ட்டன்ட் தான். ஆனால் இதில் நம்ம பார்க்கக்கூடிய எல்லா பாயிண்ட்டுமே இம்பார்ட்டன்ட் இல்லை. ஒரு சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் மட்டும் நான் வந்து சொல்கிறேன். அதை மட்டும் நோட் பண்ணி அதை மட்டும் படிச்சிங்க. இந்த லெசன் ஃபுல்லாக நம்ம படித்து மனப்பாடம் பண்ண அவசியம் இல்லை. ஓகேவா? சரி, ஓகே, பார்க்கலாம். ஆயக்கலைகள் 64 என்பர். அத்தகைய கலைகளுள் பேச்சுக்கலையும் ஒன்று. சரி, ஆயக்கலை 64ல் பேச்சுக்கலையும் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. இது நுண்ணிய நூல் பல கற்றவர்க்கு அமையத்தக்க அரியதொரு கலையாகும். இது ஒரு கேட்டாங்க டிஎன்பிஎஸ்சியில். நுண்ணிய பல நூல் கற்றவருக்கு அமையதொரு அரிய கலை எதுன்னு சொல்லிட்டு கேட்டாங்க, பேச்சுக்கலை. இது மக்களுக்கு அறிவு புகட்டி அவர்களை உயர்ந்த லட்சிய பாதையிலே அழைத்து செல்லும் வன்மையுடையது. மேடை பேச்சில் நல்ல தமிழை கொண்டு மக்களை ஈர்த்தோர் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தென்றல் திருவிக்கா, பேரறிஞர் அண்ணா, ராபி சேதுபிள்ளை, நாவலர் சோமசுந்தர பாரதியார், குன்றக்குடி அடிகளார். இவங்க எல்லாருமே அப்படின்னா மேடை தமிழில் மக்களை ஈர்த்தவர்கள். யார்? திருவிக்கா, அண்ணா, சேதுபிள்ளை, சோமசுந்தர பாரதி, குன்றக்குடி. ஓகேவா? ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது பேச்சும் மேடை பேச்சும். சரி, இப்போ நாம் சாதாரணமாக பேசுகிறதும் மேடை பேச்சும் ஒன்றான்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை. பேச்சு வேறு, மேடை பேச்சு வேறு. வெறும் பேச்சுக்கும் மேடை பேச்சுக்கும் வேறுபாடு உண்டு. பேச்சில் உணர்ந்ததை உணர்ந்தவாறு தெரிவித்தால் போதுமானது. ஆனால் மேடை பேச்சிலோ உணர்ந்ததனை உணர்த்தும் வகையிலும் தெரிவித்தல் வேண்டும். அதாவது பேச்சில் கேட்கின்றவனை கேட்கின்றவனாகவே மதிக்கலாம். இப்போ நம்ம ஒருத்தங்கிட்ட பேசியிருக்கோன்னா அவன் கேட்குறவன் தான், அவன் எப்படி வேணால் கேட்டுப்பான்னு நினைக்கலாம். ஆனால் மேடை பேச்சில் கேட்குறவன் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறவனா மாட்டான், நம்மளை மதிப்பிடுறவனாக இருப்பான். சரியா? அப்போ மதிப்பிடுறவனா அவனை மதிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிறருக்கு எழுதி உணர்த்துவதனை காட்டிலும் இனிய முறையில் பேசி உணர்த்தும் மேடை பேச்சு முறையான மிகுந்த பயனை நல்கும் எனலாம். சரியா? நம்ம எழுதி ஒரு விஷயத்த சொல்கிறதுக்கும் நம்ம உணர்ச்சி மிகுந்த பேச்சால் அவனை கவர்றதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்தது பேச்சு கலையில் மொழியும் முறையும். சரியா? இதில் முக்கியமானது ரெண்டே லைன் தான். மேடை பேச்சுக்கு கருத்துக்களே உயிர்நாடி. சரியா? மேடை பேச்சுக்கு எவை உயிர்நாடின்னு கேட்டால் கருத்துக்கள் தான் உயிர்நாடி என்றாலும் அக்கருத்துக்களை வெளியிடும் மொழியும் முறையும் இனிமையா இடத்தை பெறுகின்றன, இன்றியமையா. சரியா? பேச்சுக்கலையில் வெற்றி பெற வலிமையான கருத்துக்கள் தேவை. ஆயினும் அவற்றை கேட்டார் பிணிக்கும் வகையில் பேச தெரிதல் வேண்டும். சரியா? என்னதான் பேச்சுக்கலையில் வந்து பார்த்தீங்கன்னா கருத்துக்கள் தான் முன்னில் இருந்தாலும் அது யார் சொல்கிறாங்க அப்படின்னு தான் முக்கியம். இப்போ நல்ல நல்ல கருத்தாக இருந்தாலும் அது சொல்லக்கூடிய விதம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அது நல்ல விதமாக இல்லை அப்படின்னா அந்த கருத்து போயிட்டு ரீச் ஆகாது. சரியா? அந்த கருத்தை அந்த மக்கள் ஏற்றுக்கொள்கிற விதமாக சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவர் தான் அங்கே அந்த பேச்சுக்கலைக்கு சரியான ஆளுன்றதை சொல்கிறாங்க. சரியா? அப்புறம் வேறு எதுவும் இல்லை முக்கியமானது இல்லை. அடுத்து இங்கே வேணலாம்.
முக்கூறுகள், பேச்சோட முக்கூறுகள் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பேசும் பொருளை ஒழுங்குமுறைக்கு கட்டுப்படுத்தி தொடக்கம், இடைப்பகுதி, முடிவு என பகுத்து பேசுவதனையே பேச்சு முறை என்கிறோம். இப்போ நம்ம மேடை பேச்சில் பேசுகிறாங்க அப்படின்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூன்று வகையாக பிரிப்பாங்க: எடுத்தல், தொடுத்தல், முடித்தல். ஓகேவா? எடுத்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேடை பேச்சினை தொடங்கும் போது எடுப்புடன் தொடங்க வேண்டும். ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்கணும். சரியா? சும்மா ஏனோ தானோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் இதுக்காக வந்து அதுக்காக சொல்லிட்டு சும்மா டல்லாக பேசுறதை விட அந்த நம்ம முதல் பேச்சை, அந்த முதல் பேச்சை நம்ம என்ன பண்ண அவங்கள வந்து கவர் பண்ணிடணும், அவனை நம்ம கட்டி இழுத்துடணும். சரியா? பின்னர் பேச வேண்டிய பொருளை கேட்பவருக்கு சோர்வு ஏற்படாத வகையில் சுவையுடன் எடுத்து முடிவில் சுருக்கத்தினை கூறி அக்கருத்தினை நிலைநாட்டி முடித்தல் வேண்டும். சரியா? அப்போ என்ன பண்ணலாம், பேச வேண்டிய கருத்தை கேட்குறவங்க வந்து சோர்வுபடாமல் அட என்னடா எப்படா முடிப்பான் அப்படின்னு நம்ம அவன் நினைக்கக்கூடாது. சரியா? அப்பா நல்லா சொல்கிறாருப்பா அவர், இன்னும் சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து எதிர்பார்க்கணும். அந்த மாதிரி அவனுடைய ஆர்வத்தை நம்ம பக்கமே வச்சுக்கிற அளவுக்கு நம்மளுடைய பேச்சானது இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சொல்ல வேண்டிய கருத்தை வந்து சுருக்கமாக சொல்லி சுவையோடு சொல்லி அதை என்ன பண்ணோம், அந்த கருத்தை நிலைநாட்டுற அளவுக்கு நிலைநாட்டி முடிக்கணும்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இதில் எடுத்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேச்சை தொடங்குவது எடுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? பேச்சின் தொடக்கம் நன்றாக இராவிட்டால் கேட்பவருக்கு பேச்சினை குறித்த நல்லெண்ணம் தோன்றாது. சரியா? அந்த ஸ்டார்டிங் ட்ரபிள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்டார்டிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதை கரெக்டாக எடுத்துருன்னு வச்சுங்களேன், அவன் கடைசி வரைக்கும் நம்ம கூடயே வந்துடுவான். அதான் அவன் சொல்கிறாங்க. கேட்போரை தன்வயப்படுத்துவது மிகவும் இன்றியமையாது. நம்ம சொல்கிறத கேட்குறோம் அப்படின்னா அவங்க நம்ம கிட்ட வந்து ஃபுல்லாக அடிக்ட் ஆயிடணும் நம்ம சொல்கிறதுக்கெல்லாம். ஓகே, அதான் சொல்கிறாங்க. அவையில் இருப்போரை விழித்து சுருக்கமாக முன்னுரையுடன் பேசத் தொடங்குவதே சிறப்புடையது. பேசத் தொடங்கிய ஓரிரு மணித்துளிகளில் பேசப்போகும் பொருள் புகுத்தி விடுவது பாராட்டுக்குரியது. இடத்திற்கும் சூழலுக்கும் ஏற்ப தொடக்க உரை அமைதல் நன்றது. சரி, என்ன சொல்றாங்க அப்படின்னா இப்போ நம்ம பேச தொடங்கி ஒரு சில நேரத்தில் வந்து நம்ம என்ன சொல்ல வரன்றத கேட்கணும், தெரிஞ்சுக்கணுமா. ஓகேவா? சும்மா அரை மணி நேரம் பேசிட்டு இருப்பான், இது வரைக்கும் என்ன சொல்ல வந்தாலும் சரி என்ன சொன்னாலுமே தெரியாது, அவன் பாட்டுன்னு பேசிட்டு கிடப்பான். அவன் என்னதான் நல்லா பேசுறான்னு என்னன்னா கேட்க, டேய் நீ நல்லா தான் பேசுறானா என்ன பேசுனே தெரியலடா அப்படின்ற அளவுக்கு மக்களுக்கு வந்து ஒரு வரக்கூடாது. சரியா? நம்ம பேச ஆரம்பித்த ஒரு சில நேரத்தில் என்ன தெரிஞ்சிடணும், ஓகேப்பா இவர் இதை தான் சொல்ல வராருன்றத மக்கள் புரிஞ்சுக்கணும். சரி, அதுதான் வந்து மிக முக்கியமான விஷயன்ற சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து அந்த இடத்துக்கும் சூழலுக்கும் ஏற்றாம என்ன பண்ணுமா நம்ம பேச்சு இருக்கணுமா. சும்மா வந்து மைக்கு கிடைச்சுன்னு சொல்லிட்டு உட்காந்து அரு அருன்னு போட்டு அறுக்கக்கூடாது. சரியா? அது வந்து அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி சூழலுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம பேச்சை வந்து அந்த முடிவுகளை வந்து மாற்றிக்கணுன்றத சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து தொடுத்தல் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடக்க உரைக்கு பிறகு பொருளை விரித்து பேசும் முறை தொடுத்தல் எனப்படும். இப்படி நம்ம பூவை வந்து கொஞ்சமாக எடுத்து தொடுத்து தொடுத்து வந்து ஒரு மாலையை ஆக்கிறோமோ அதே மாதிரி நம்ம சொல்ல வந்த கருத்துக்களை அடுக்கி வச்சு அதை அழகாக ஒரு கோர்வையாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி அதை முடித்து அதை வந்து ஒரு பேச்சு மொழியாக மாற்றத்தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொடுத்தல் முறை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, நம்ம இடையிடையே சொல்லும்போது வந்து சுவைமிக்க சொற்களை அப்புறம் நல்ல நல்ல கருத்துக்களை வந்து நம்ம நடுவில் சேர்த்து, இப்போ நடுவில் படத்துலலாம் வந்து பஞ்சு டைலாக்லாம் சேர்க்குறாங்க பார்த்தீங்களா, அது என்னன்னா அந்த படத்தோட ஆர்வத்தை கூட்டுவதற்காக அந்த மாதிரி வந்து ஒரு சில வார்த்தையெல்லாம் சொல்லி முடிக்கத்தான் தொடுத்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கடைசியாக வரத்தான் பார்த்தீங்கன்னா முடித்தல். உணர்ச்சி உள்ள பேச்சு, உயிருள்ள பேச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? அப்புறம் வந்து பேச்சுனா பேச்சை தொடங்குவதிலும் பொருளை விரிப்பதிலும் செலுத்தும் கவனத்தை அழகுற பேச்சை முடிப்பதிலும் செலுத்த வேண்டும். அதாவது நம்ம வடிவேல் சொல்கிற மாதிரி ஓப்பனிங் எல்லாம் கூட நல்லா தான் இருக்குது, பட் ஃபினிஷிங் சரியில்லையாப்பா அப்படின்னு சொல்லலாம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. சரியா? ஆரம்பத்தை இவன் நல்லா தான் ஆரம்பித்தான், சொன்ன கருத்து நல்லா தான் இருந்துச்சு, ஆனால் பார்த்தா ஃபினிஷிங் எப்படி முடிச்சானப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. ஏன்னா நல்லா பாருங்கள், ஒரு சில படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இறுதி வரைக்குமே போராக தான் போகும். திடீர்னு ஒரு சூப்பரான ஒரு கிளைமேக்ஸ் வச்சுருவாங்க, அந்த படம் பார்த்தா ஹிட் ஆகிடும். ஏன்னா அந்த முடியும் போது அவன் ஒரு திருப்தியோடு முடிக்கிறான் பார்த்தீங்களா. அப்போ என்ன சொல்லுவாங்க, படம் எல்லாம் பார்க்குறாங்களா படம் சூப்பர் சூப்பர்னாங்க. ஸோ அப்போ என்னன்னா அந்த எடுத்தல் தொடித்தலை விட அந்த முடித்தல்ன்றது வேற லெவல். அதை நம்ம ஒழுங்காக பண்ணிட்டோம் அப்படின்னா சக்ஸஸ். ஓகே, அந்த முடிக்கிறப்ப நீ கரெக்டாக முடித்தாதான் அது ஒரு முழு திருப்தி அடைகின்றது தான் இங்கே சொல்கிறாங்க. ஓகே, பேச்சாளர் தமது கருத்தை வற்புறுத்தவும் கேட்போர் மனதில் பதியுமாறு சுருக்கி கூறவும் கூடும். பேச்சாளர் கருத்துக்கு அவையோர் இணங்குவதும் மாறுபடுவதும் அவர் தம் பேச்சு முடிவுரையை பொறுத்து அமைகிறது. ஓகேவா? ஆமாம்பா இவன் சொன்னதெல்லாம் கரெக்டு தான்பா, இவன் கரெக்டாக தான்பா சொல்கிறான்னு சொல்லிட்டு நம்ம முடிக்கிற விதத்தை பொறுத்து இருக்குது. சரியா? நீ பாட்டுன்னு ஒன்று சொல்லிட்டு என்னப்பா இவன் வந்து பொய் பொய்யா சொல்லிட்டு இருக்கிறாமான்னு சொல்லக்கூடாது. ஓகேவா? இப்போ நம்ம ஆளுங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேடை பேச்சில் சரி பேசும்போது சொல்லுவாங்க பற்றி, அந்த கட்சி அவன் சொல்லுது, இந்த கட்சி அவன் சொல்லுதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம். ஓகேவா? ஸோ அவ்வளோதான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான தகவல் எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் படித்தாலே போதுமானது. ஸோ பேச்சு கலைன்றது என்னென்னா இவ்வளோதான். சரியா? இப்போ நம்ம சொன்ன விஷயங்கள் மட்டும் பார்த்துங்க. இதில் இதோட இந்த நாடகக்கலை, திரைப்படக்கலை போன்றே பேச்சுக்கலையும் முடிவு தனிச்சிறப்பும் பெருமையும் தேடி கொடுக்கக்கூடியது எனலாம். சரி, எப்படி நம்ம திரைப்படம் நாடகத்தெலாம் வந்து பார்த்தோன்னா அந்த கிளைமேக்ஸ் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி தான் பேச்சுலையுமே கிளைமேக்ஸ் ரொம்ப முக்கியன்றது சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதோட இந்த பாடமானது முடியுது. ரொம்ப சின்ன பாடம் தான், நிறைய விஷயங்கள் இருக்காம இருக்கும். ஆனால் நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இப்போ நான் சொன்ன பாயிண்ட்டை மட்டும் நீங்கள் வந்து நோட்ஸ் எடுத்து படித்தாலே போதுமானது. கேட்டால் இதுலேருந்து கேள்வி கேட்கலாம், இதை தாண்டி கேட்க மாட்டாங்க. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறொரு தலைப்பில் வேறொரு முக்கிய ஒரு தலைவோடு நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Arul from Dhrona Academy. Thank you.